ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை நகைச்சுவை எழுத்தாளர் திரு சாவி அவர்கள் எழுதிய கலியுக கர்ணன் அப்படிங்கிற ஒரு சிறுகதை கேட்கலாமா? தேவர்களும் அசுரர்களும் முனிவர்களும் பெண்ணாசைக்கு ஆளாகி இருக்கும் போது கேவலம் நமது பாலகோபால் மட்டும் அந்த ஆசையிலிருந்து தப்ப முடியுமா? ஒரு நாள் அவர் சினிமாவுக்கு போய்விட்டு வந்தார். படம் முடிந்து வெளியே வந்தபோது ஒரு பிச்சைக்காரன் அவரை பார்த்து கையை நீட்டினான். பாலகோபால் அவனை லட்சியம் செய்யவில்லை. வெகு அலட்சியமாக தன்னுடைய கார் நிறுத்தப்பட்டிருந்த இடத்தை நோக்கி நடந்தார். அதே சமயத்தில் பெண்கள் வகுப்பிலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்த சித்திரலேகை இதை பார்த்துவிட்டு பாலகோபாலனின் கருமித்தனத்தை நினைத்து யோசித்துக் கொண்டே சென்றாள். அவளை பார்த்துவிட்ட பாலகோபாலன் தம்முடைய செய்கையை குறித்து பெரிதும் வருந்தினார். அடடா, இந்த சமயத்தில் இவள் வருவாள் என்று தெரிந்திருந்தால் பிச்சைக்காரனுக்கு ஒரு ரூபாயாவது போட்டிருப்பேனே என்று தம்மை தாமே நொந்து கொண்டார். சினிமா கொட்டகையில் இருந்து வந்த அந்த பெண்ணினுடைய அழகில் அவர் தம்முடைய மனதை ஏற்கனவே பறிகொடுத்து விட்டிருந்ததுதான் அதற்கு காரணம். பாலகோபால் வசித்து வந்த தெருவின் கோடியில் வெகு நாளாக ஒரு வீடு பூட்டப்பட்டு கிடந்தது. அதை சாதாரண வீடு என்று சொல்ல முடியாது. ஏறக்குறைய ஒரு அரண்மனையைப் போல இருந்தது. பாலகோபால் அந்த வீட்டை விலைக்கு வாங்குவதற்காக அதன் சொந்தக்காரர் யார் என்பதை பற்றி புலன் விசாரித்துக் கொண்டிருந்தார். அப்படி விசாரித்ததில் அது ஒரு சப் கலெக்டர் வீடு என்றும் அவர் வெளியூரில் உத்தியோகம் செய்து கொண்டிருப்பதால் வீட்டை பூட்டிக் கொண்டு போயிருக்கிறார் என்றும் அவருடைய ஒரே பெண் சித்திரலேகை என்பவளை சீமைக்கு படிக்க அனுப்பியிருக்கிறார் என்றும் விவரம் தெரிந்து கொண்டார். ஒரு நாள் அந்த கலெக்டர் வீட்டு வாசலில் குதிரை வண்டி ஒன்று வந்து நின்றது. வண்டியிலிருந்து சப் கலெக்டர் பெண் சித்திரலேகையும் வயதான ஒரு பெண்மணியும் வந்து இறங்கினார்கள். அவள் சீமையில் படித்துக் கொண்டிருக்கும் போதே அவளுடைய தகப்பனாரும் தாயாரும் இறந்து போனார்கள். இந்த செய்தியை கேட்ட பிறகு சித்திரலேகைக்கு சீமையில் இருப்பு கொள்ளவில்லை. அடுத்த கப்பலிலேயே ஏறி ஊருக்கு பிரயாணமானாள். நேராக தன் அத்தை வீட்டை தேடிச் சென்று கையோடு அத்தையையும் அழைத்து கொண்டு தனக்கு அப்பா வைத்துவிட்டு போன வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். அன்றைக்குத்தான் பாலகோபாலனும் அவளை முதல் தடவையாக பார்த்தது. அப்போதே அவளுடைய அழகில் தம்முடைய மனதை பறிகொடுத்து விட்ட பாலகோபால் சாப்பிடுகிற வேளையில் தூங்கிக் கொண்டும் தூங்குகிற வேளையில் சாப்பிட்டுக் கொண்டும் இருந்தார். அவளை மறுபடியும் எப்படி பார்ப்பது, எங்கே சந்திப்பது, எவ்வாறு பேசுவது என்றெல்லாம் அது முதல் மூன்று மாத காலமாக ஏக்கம் பிடித்து கிடந்தார். அதற்கு பிறகு இப்போது மறுபடியும் அவள் தன்னை பார்க்கும் போதுதானா இந்த சோம்பேறி பிச்சைக்காரன் கையை நீட்டி தன்னுடைய கருமித்தனத்தை வெளிப்படுத்த வேண்டும். சித்திரலேகையை நாளைக்கே சந்தித்து அவளுடன் ஒரு மணி நேரமாவது பேசி தன்னுடைய எண்ணத்தை தெரிவித்து விடுவது என்று தீர்மானித்துக் கொண்டார் பாலகோபால். பாலகோபாலனுக்கு பெண்களின் குணாதிசயங்கள் ஒன்றுமே தெரியாது. அவருக்கு பணம் சம்பாதிக்கத்தான் தெரியும். அவர் தம்முடைய பதினைந்தாவது வயதிலேயே பொருள் தேடத் தொடங்கிவிட்டார். இப்போது வயது முப்பது கூட ஆகவில்லை. இதற்குள் ஒரு பெரிய எஸ்டேட்டுக்கே அதிபதியாகிவிட்டார். நீலகிரி மலை பிரதேசத்தில் அவருக்கு பிரம்மாண்டமான தேயிலை எஸ்டேட் ஒன்று இருந்தது. சர்க்கார் இப்போது அந்த இடத்தை அழித்து அணைக்கட்டு கட்டிவிட்டார்கள். அதற்காக பாலகோபாலுக்கு பல லட்சம் ரூபாய்களை விலையாக கொடுத்து விட்டனர் அரசாங்கம். பாலகோபாலனும் கஷ்டப்பட்டு சம்பாதித்தது போதும் என்று மொத்தமாக தமக்கு கிடைத்த பணத்தை வைத்துக் கொண்டு நிம்மதியாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். அவரை போல் அந்த வட்டாரத்தில் தேயிலை தோட்டம் வைத்து பணம் சம்பாதித்த பேர்வழிகள் வேறு யாருமே இல்லையாகையால் ஊரார் எல்லோரும் அவரை தேயிலை ராஜா என்று அழைக்கத் தொடங்கினார்கள். ஆனால் தேயிலை ராஜாவை தெரிந்த ஆசாமிகளுக்கெல்லாம் அவர் ஒரு கருமி என்றும் தெரிந்திருந்தது. பிச்சைக்காரர்களோ நன்கொடை வசூலிப்பவர்களோ அவரிடம் போய் ஒரு மணி தானியமோ அல்லது ஒரு செல்லா காசோ கூட வாங்கிவிட முடியாது. இதனால் அவரை சில பேர் கருமி ராஜா என்றும் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட கருமி ராஜா சித்திரலேகாவுக்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார். பாலகோபால் மறுதினமே சித்திரலேகாவை பார்க்க அவள் வீட்டை தேடிச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக சித்திரலேகை அப்போது தனியாக சோஃபாவில் சாய்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். அதுதான் சமயம் என்று பாலகோபால் தன்னை பற்றியும் தன்னுடைய அந்தரங்கமான அபிப்பிராயத்தை பற்றியும் அவளிடம் ஒளிவு மறைவு இன்றி தெரிவித்துக் கொண்டார். சந்திரலேகை ஏற்கனவே பாலகோபாலை பற்றியும் அவருடைய கருமித்தனத்தை பற்றியும் அறிந்து வைத்திருந்தாள். எனவே அவள், நான் சீமைக்கு போய் வந்தவள், என்னால் சிக்கனமாகவெல்லாம் இருக்க முடியாது. தாம்பீக செலவுகள் எனக்கு அதிகம். உங்களுடைய பணம் அநியாயமாய் கரைந்து போகும். நீங்களோ பாவம் ரொம்பவும் செட்டாக இருக்கிறீர்கள் என்று ஆரம்பித்தாள் சித்திரலேகா. உனக்காக நான் என்னுடைய உடல், பொருள், ஆவி மூன்றையுமே கொடுக்க தயாராய் இருக்கும் போது பணம் தானா ஒரு பிரமாதம்? என்னை பற்றி பல பேர் பலவிதமாய் சொல்லியிருப்பார்கள். அதையெல்லாம் நீ நிஜமென்று நம்பிவிடாதே. நீ எப்படி வேண்டுமானாலும் செலவழித்துக் கொள்.
அதற்கெல்லாம் நான் தயார் என்று சொல்லிவிட்டு பாலகோபால் அவளிடம் விடைபெற்றுக் கொண்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு பாலகோபால் பணத்தை ஒரு பொருட்டாக நினைக்காமல் தான தர்மங்கள் செய்ய தொடங்கினார். யார் வந்து எதை கேட்டாலும் சரிதான், இல்லை என்று சொல்லாத வள்ளலாக ஆனார். கோயில் கட்ட வேண்டுமா? இந்தாருங்கள் பணம். ஏழைகளுக்கு அன்னதானமா? இதோ இருக்கிறது அரிசி மூட்டை, எடுத்துக் கொள்ளுங்கள். அனாதை ஆசிரமம் கட்ட வேண்டுமா? ரொம்ப நல்ல காரியம், பிடியுங்கள் நோட்டை என்று கேட்டதற்கெல்லாம் பணத்தை எடுத்து வீச ஆரம்பித்தார். திடீரென்று இப்படி பாலகோபாலனுக்கு தர்ம சிந்தனை ஏற்பட்டு விட்டதை குறித்து ஊரில் பேச்சு வளர ஆரம்பித்தது. எந்த காரியத்துக்கும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கும் சில பேர் வழிகள் ராஜகோபாலனுடைய தர்மத்துக்கும் ஏதோ மறைமுகமான காரணம் இருக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். பாலகோபால் அதையெல்லாம் சிறிதும் பொருட்படுத்தவில்லை. மேலும் மேலும் அவருடைய தர்மத்தை பற்றி பத்திரிகைகளில் செய்திகள் வெளியாகிக் கொண்டே இருந்தன. ஒரு நாள் பாலகோபால் சித்திரலேகைக்காக வைர அட்டிகை ஒன்றை வாங்கி வந்தார். கண்ணை பறிக்கும் அந்த வைர நகைக்கு எத்தனை விலை கொடுத்தாரோ தெரியாது. பாலகோபால் அந்த வைர அட்டிகையை எடுத்துக்கொண்டு சித்திரலேகையிடம் சென்றார். சித்திரலேகை புன்னகை பூத்த முகத்துடன் பாலகோபாலை வரவேற்று உபசரித்தாள். அப்போது யாரோ தனக்கு அறிமுகமில்லாத ஒருவன் அங்கே உட்கார்ந்திருந்ததை பார்த்த பாலகோபாலனுக்கு என்னவோ போல ஆகிவிட்டது. இதற்குள் சித்திரலேகை, இவர் என்னுடைய பள்ளிக்கூட தோழர், சீமையில் நாங்கள் இருவரும் ஒரே வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தோம், இவர் பெயர் கங்காதரன் என்று அவனுக்கு அறிமுகப்படுத்தினாள். பாலகோபாலனும் கங்காதரனும் விளக்கெண்ணெய் சாப்பிட்ட மாதிரி முகத்தை வைத்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சித்திரலேகையிடம் பேச முடியாமல் தவித்தார் பாலகோபால். அதை கண்ட அந்த வாலிபன் தானாகவே அந்த இடத்தை விட்டு நழுவி வெளியே சென்று விட்டான். பாலகோபால் நிம்மதி பெருமூச்சு விட்டார். அப்புறம்தான் அவருக்கு வாயிலிருந்து பேச்சே வந்தது. சித்திரலேகா, நான் ஒரு வாரமாய் ஊரில் இல்லை. இதோ பார், இந்த அட்டிகையை வாங்குவதற்காக எங்கெல்லாம் அலைந்து திரிந்தேன் தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே அட்டிகை வைத்திருந்த வெல்வெட்டு பெட்டியை அவளிடம் நீட்டினார். பெட்டியை திறந்து பார்த்த சந்திரலேகையின் கண்கள் வைரம் போல பிரகாசம் அடைந்தன. ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கிறது, எனக்காகவா வாங்கி வந்தீர்கள் என்று ஆர்வமுடன் கேட்டாள். ஆமாம், உனக்காகவே தான். உன்னுடைய அழகுக்கு இதெல்லாம் ஒரு பிரமாதமா என்றார் பாலகோபால். நீங்கள் என்னை அளவுக்கு மீறி புகழ்கிறீர்கள். நான் அவ்வளவுக்கெல்லாம் அருகதை இல்லை. இந்த அட்டிகையை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது? கல்யாண விஷயமாக நான் எந்த விதமான வாக்குறுதியும் தங்களுக்கு கொடுக்கவில்லையே என்றாள். சித்திரலேகை, நீ என்னை கல்யாணம் செய்து கொள்ள மறுத்தாலும் பரவாயில்லை, இதை உனக்கு பரிசாக கொடுத்தே தீருவேன் என்றார் பாலகோபால். அப்படியானால் சரி என்று அட்டிகையை வாங்கிக் கொண்டாள் சித்திரலேகை. பாலகோபால் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் வெளியே வந்தார்.
திருமண விஷயமாக சித்திரலேகை எந்தவித உறுதியும் கூற முடியாது என்று சொல்லியும் கூட பாலகோபாலின் நம்பிக்கை சிதைந்து போகவில்லை. எப்படியும் அவளிடம் தான் தயாள குணம் படைத்தவன் என்று பெயரெடுத்து விட வேண்டும் என்ற திடமான லட்சியத்துடன் இருந்தார் பாலகோபால். ஆனால் கங்காதரனை பற்றி மட்டும் அவனுக்கு அடிக்கடி நினைவு வந்து கொண்டிருந்தது. அவனிடம் பணம் காசு ஒன்றும் கிடையாது என்று மட்டும் அவனை பார்த்தபோதே தெரிந்து கொண்டு விட்டான். பணம் இல்லாதவனை சித்திரலேகை மதிக்க மாட்டாள் என்பது மட்டும் நிச்சயம். அவளேதான் சொல்லியிருக்கிறாளே தான் டாம்பீக செலவு செய்பவள் என்று. அப்படிப்பட்டவள் கங்காதரனை மணந்து கொண்டு எப்படி காலம் தள்ள முடியும் என்று பாலகோபால் யோசித்தார். சித்திரலேகையும் அவ்விதமே யோசனை செய்தாள். பாலகோபால் எனக்காக பதினாயிரம் ரூபாய் கொடுத்தல்லவா வைர அட்டிகை வாங்கி வந்திருக்கிறார். அவர் எவ்வளவு பெரிய பணக்காரராய் இருக்க வேண்டும். அவர் வாங்கி கொடுத்த அட்டிகையை விற்றதினால் அல்லவா இத்தனை நாள் கஷ்டமின்றி ஜீவிக்க முடிந்தது. எனக்கென்று அப்பா இந்த வீட்டை தவிர வேறு ஒரு சொத்தையும் வைத்துவிட்டு போகவில்லையே. கங்காதரனை மணந்து கொண்டு கஷ்டப்பட என்னால் முடியாது. பாலகோபாலனை மணந்து கொள்ள வேண்டியதுதான் என்று முடிவு செய்தாள் சித்திரலேகை. உடனே பாலகோபாலனை போய் பார்ப்பதற்கு கிளம்பினாள். வேதனையுடன் உட்கார்ந்து பலவாறு யோசித்துக் கொண்டிருந்த பாலகோபாலனுக்கு அங்கே சித்திரலேகையை கண்டதும் ஆச்சரியமாக போய்விட்டது. சித்திரலேகையின் முகம் வாடியிருந்ததை கண்ட பாலகோபால் அதற்கு காரணம் என்னவென்று விசாரித்தார். நீங்கள் எனக்கு கொடுத்த வைர அட்டிகைதான் காரணம் என்றாள் சித்திரலேகை. என்ன வைர அட்டிகையா என்று கேட்டுவிட்டு பாலகோபால் கடகடவென்று வாய்விட்டு சிரித்தார். அவர் அப்படி சிரித்ததன் காரணம் தெரியாமல் சித்திரலேகை விழித்த போது, சித்திரலேகை, அந்த அட்டிகை தொலைந்து போய்விட்டதா? போனால் போகட்டும், இந்த அற்ப விஷயத்துக்காக நீ வருந்தவே வேண்டாம் என்றார் பாலகோபால். ரூபாய் பதினாயிரம் கொடுத்தல்லவா அதை நீங்கள் வாங்கியிருந்தீர்கள் என்றாள் சித்திரலேகை. சித்திரலேகை, உன் அழகுக்கும் குணத்துக்கும் அதை போல ஆயிரம் அட்டிகை வேண்டுமானாலும் வாங்கி தருவேன். நீ மட்டும். சித்திரலேகை ஒரு கணம் யோசித்தாள். பிறகு, என் மனம் மாறிவிட்டது. தங்களுடைய தாராள மனதையும் தர்ம சிந்தனையையும் கண்டு தங்களையே மணப்பதென்று நான் முடிவு செய்து விட்டேன் என்றாள் அவள். பாலகோபால் பரம ஆச்சரியத்துடன் அவளை உற்று பார்த்தார். சித்திரலேகை சொன்ன வார்த்தையை அவரால் நம்பவே முடியவில்லை. நிஜமாகவா சித்திரலேகை என்று கேட்டான். ஆமாம், நிஜமாகத்தான் சொல்கிறேன். அந்த தரித்திரம் பிடித்த கங்காதரனை நான் மணக்கப் போவதில்லை. என்னுடைய செலவுக்கும் அவருடைய கருமித்தனத்துக்கும் கட்டி வராது என்றாள் சித்திரலேகை. பாலகோபாலனுக்கு சித்திரலேகை சொன்ன வார்த்தைகள் சரியாய் காதில் விழவில்லை. அதற்குள் அவருடைய மனம் குழம்பி போய்விட்டது.
ஐயோ, சித்திரலேகையின் மனதை மாற்றுவதற்காக கையில் இருந்த பணத்தை எல்லாம் தான தர்மங்கள் செய்வதிலும் டாம்பிக செலவிலும் தீர்த்து விட்டேனே. இதை இப்போது சித்திரலேகையிடம் சொன்னால் என்ன சொல்வாளோ, என்ன நினைப்பாளோ தெரியவில்லையே என்று நினைத்து பாலகோபால் தவித்து போனார். ஆனால் சித்திரலேகைக்கும் தனக்கும் திருமணமாகிற வரையில் அவர் இந்த ரகசியத்தை அவளிடம் வெளியிடவே இல்லை. சாவி அவர்கள் எழுதிய கலியுக கர்ணன் சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வெளியானது.